ஐயாவுடைய சிறப்புரை மிகவும் அருமையாக இருக்கிறது தெரிவித்து நம்முடைய மாநில முதல் எழுத்தாளர் தலைவர் ஐயா அவர்களை உரையாற்றுகிறார்.
அன்பான வணக்கம். ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். சுருக்கமாக சில செய்திகளை மட்டும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று ஒரு அருமையான தலைமை உரையை கொடுத்த திராவிடர் கழக மாநில செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் சேகர் அவர்களே, பாடியதோடு இங்கு வரவேற்புரையும் ஆற்றிய ஐயா மு. அனுராஜ் அவர்களே, இந்த நிகழ்வின் தொடக்கத்திலே அருமையான கழக பாடல்களை பாடியிருக்கக்கூடிய ஐயா அவர்களே, அவர்களே, அதே போல இந்த நிகழ்விலே எனக்கு முன்னால் ஒரு மிக அருமையான முறையை ஆற்றி அமைத்திருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு பொறியாளர் அவர். ஆனால் இயற்கை நுண்ணறிவால் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை தன்னுடைய தந்தையுடைய வழியில் ஏற்று தமிழ்நாடு எங்கும் விளங்கக்கூடிய அருமைக்குரிய தோழர் பொறியாளர் திராவிடர் கழகத்துடைய தமிழக பொறியாளர் அம்மா நர்மதா அவர்களே, முதல் நூலை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய திராவிடர் கழக தலைவர் என்னாலும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஐயா தமிழ்ச்சுடர் அவர்களே, அதே போல இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா சங்கீத் அவர்களே, பி சி ரூபம் அவர்களே, கனகராஜ் அவர்களே, அம்மா ஓவியா அவர்களே, அசோக்குமார் அவர்களே, ஒரு அருமையான அறிமுக பேராசிரியர் நிரஞ்சன் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, பூபால் அவர்களே, ஒரு உணர்ச்சி மிகுந்த உரையை கொடுத்த பெண் தோமுசாவுடைய பொதுச் செயலாளர் ஐயா தீபன் அவர்களே, கல்பாக்கம் ராமச்சந்திரன் அவர்களே, சமூகவேல் அவர்களே, அதே போல இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட மருத்துவ தலைவர் ஐயா மாலை மந்தாரன் அவர்களே, குத்புதீன் அவர்களே, பொறியாளர் சண்முக அவர்களே, மற்றும் மஞ்சுரை ஆற்றக்கூடிய மா ஆ மதுமதி அவர்களே, ஏற்புரை வழங்கக்கூடிய ஐயா நம்முடைய ஆறுமுகம் அவர்களே, சென்னையிலிருந்து வந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்த நிகழ்வை முழுவதும் குறித்துக் கொண்டிருக்கிற ஐயா பெரியோர்களே, தோழர்களே, தோழிகளே, இந்த அருமையான நூலினை ஆய்வு கொடுத்து ஒரு மிகப்பெரிய விருதினை கொடுக்கக்கூடிய அறிவு விருதினை கொடுக்கக்கூடிய ஐயா நம்முடைய வேல் ஆறுமுகம் அவர்களே, அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு மூணு செய்தி தான். எனக்கு திருவரம்பூர் என்று வந்தாலே மேகநாத நினைவு தான் வரும். நான் மருத்துவ கழகத்துடைய மாநில தலைவராக இருக்கும் பொழுது அவர் மாவட்ட தலைவராக இருந்தால் உரிமையோடு சண்டை போடுவார், உரிமையாக பேசுவார். ஆனால் அவரை போல எந்த கூட்டமும் நடத்த இயலாது என்கிற அளவுக்கு மிக சிறப்பாக கூட்டங்களை நடத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தோழர் ஐயா மேகநாதன் அவர்கள். ஐயா அறிவுத்த சகோதரரோடு இணைந்து பல்வேறு கூட்டங்களிலே நான் இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கேன். ஐயா வேதாந்தமும் மற்றவர்களாக ஏற்பாடு அந்த நிகழ்வு. எனவே அந்த வகையில் இந்த பகுதிக்கு வந்தவுடனே ஐயா மேகநாதன் அவருடைய நினைவுதான் வந்தது. எனக்கும் இருதய பிரச்சனை வந்தது, ஐயா பெல் ஆறுமுகத்துக்கும் வந்தது. இரண்டு பேரும் அறுவை சிகிச்சை செய்து பிழைத்துக் கொண்டோம். ஆனால் ஒரு அருமையான தோழரை இழந்து விட்டோம் என்ற அந்த மிகப்பெரிய வருத்தம் எனக்கு உண்டு என்பதை சொல்லி பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அடிப்படையில் பிரிட்டிஷார் வருவதற்கு முன்பு யாரெல்லாம் படிச்சிருந்தாங்க இந்த புத்தகத்தை நிறைய தோழர்கள் வாங்கியிருக்கிறீர்கள், படிப்பீர்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் புத்தகங்களுக்கு போவதற்கு முன்னால் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாக பல்வேறு நூல்களை எழுதக்கூடிய தோழர்களை தொடர்ச்சியாக ஊக்குவிப்பது, அவர்களுடைய அந்த புத்தகங்களை வாங்கி படிப்பது என்ற வகையிலே தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஐயா நம்முடைய வெல் ஆறுமுகம் அவர்களை பொறுத்தவரை மிக சிறப்பாக முகநூல் பதிவுகளை இடக்கூடியவர். அவருடைய அந்த வேகம் என்பது ஒரு இளைஞரை போல பல்வேறு கேள்விகளுக்கு உடனுக்குடனே பதில் சொல்லக்கூடிய நிலையிலே தன்னுடைய முகநூல் பதிவுகளை கொடுக்கக்கூடியவர். அவருடைய பேச்சு எப்படியோ அதே போல அவருடைய எழுத்தும் வீரியமாக எதிராளியை அப்படியே அவருடைய நிலைமுறை செய்யக்கூடிய வகையிலே அவருடைய அந்த முறை என்பது இருக்கும். அவருடைய எழுத்து என்பது வகையில் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பாராட்டை சொல்லி, அருமைக்குரிய தோழர்களே, திராவிட கழக தோழர்களை பொறுத்தளவில் என்றைக்கு கருப்பு சட்டை போட்டுவிட்டு விட்டை விட்டு வெளியே வருகிறோமோ அப்போதே வீட்டில் செத்த பிறகு கூட இந்த வீட்டுக்கு பார்த்தா வரக்கூடாது என்பதற்கான இறுதி மரியாதை நமக்கு எப்படி நிகழ வேண்டும் என்பதை வீட்டில் எழுதி வைத்து விட்டுத்தான் கருப்பு சட்டை போட்டு நாம் வெளியே வரோம். அதனால எதற்கும் நாம் துணிந்தவர்களாகத்தான் இன்றைக்கு நாம் பல்வேறு செயல்பாடுகளை செய்து வருகின்றோம். திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு 93 வயதாகிறது. 2 நாட்களுக்கு முன்னால் சென்னையில் நடைபெற்ற அந்த விருது வழங்கும் விழாவில அவர் பேசிய அந்த ஒரு மணி நேர உரையை இந்த வயதில் அவர் பேசுவதும் சரி, பல்வேறு செயல்பாடுகளை தொடர்ச்சியாக நம்மளுக்கு வழிகாட்டிக் கொண்டிருப்பதும் சரி, ஒரு மிகப்பெரிய ஊக்க சக்தியாக ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் நமக்கு முன்னோடியாக சென்று கொண்டே இருக்கிறார்கள். எழுத்து வடிவத்திலும் பல்வேறு புத்தகங்களை, கீதையின் மறுபக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை டாக்டர் கலைஞர் அவர்களை பார்த்து முன்னாள் இந்து முன்னணி தலைவர் அவர்கள் சென்று கீதையை படியுங்கள் என்று கொடுத்த பொழுது, புத்தகத்தை கொடுத்த பொழுது டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய அலமாரியிலிருந்து இந்த புத்தகத்தை நான் பெற்றுக் கொள்கிறேன், நான் தருகிற புத்தகத்தை நீங்கள் படியுங்கள் என்று சொல்லி கொடுத்த புத்தகம் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் எழுதிய கீதையின் மறுபக்கம் என்ற புத்தகம். இன்றைக்கும் கூட அந்த கீதையின் மறுபக்கம் என்ற புத்தகத்திற்கு எவருமே பதில் சொல்ல முடியாத அளவிற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்களை கொடுத்திருக்கக்கூடிய புத்தகம். 150க்கு மேற்பட்ட நூல்களை தொடர்ச்சியாக நமக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் எழுத்தாளரை எழுதக்கூடியவர்களை பல்வேறு நிலைகளில் நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களை பற்றிய பல்வேறு செய்திகள் வர வேண்டும் என்ற வகையில தொடர்ச்சியான செயல்பாடு என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி ஐயா பெல் ஆறுமுகம் அவர்களை பொறுத்தளவில் அவருடைய எழுத்து என்பது நெத்த எளியாக இருக்கும். அந்த தொடர்ச்சியாக அவர் எழுதக்கூடிய ஏற்கனவே 2 புத்தகங்களை ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்திலே பல்வேறு செய்திகளை அவர் கொடுக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட நூல்களை கொடுத்தார் என்று சொன்னால், இந்துத்துவா கும்பலின் நச்சு விதைக்கு பதில். அவன் சொல்றது எல்லாமே நச்சுதான். நச்சை அடிப்படையாக கொண்டுதான் பல்வேறு செயல்பாடுகளை, பொய்யான செயல்பாடுகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சோ கூவம் நதிக்கரையிலே என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். துக்ளக்கில் வந்து தொடர்ச்சியா வந்து அதுல வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் என்ன சொல்லுவாங்கன்னா, எதிர்கட்சிக்காரனை நீ குறை சொல்ல வேண்டும் என்று சொல்லிட்டு போது அவன் நல்ல மனுஷன், அவரை போய் எப்படி நான் குறை சொல்றது, மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடியவர், அவரை எப்படி குறை சொல்ல வேண்டும் என்று சொல்வது என்று அந்த எதிர்த்தரக்கூடிய அரசியல்வாதி சொல்வான். இல்லை, நல்லவனா கெட்டவனான்னு பார்க்காத, அவனை பற்றி பல்வேறு அவதூறுகளை நீ பொய்யா கட்டி அவிழ்த்து விடு, அவன் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பான், நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் என்று சொன்ன விதத்தை இன்றைக்கு ஏறத்தாழ 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்களை இந்தியா முழுவதும் வேலைக்கு அமர்த்தி, அந்த வேலைக்கு அவர்கள் பணத்தை கொடுத்து கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உட்கார வச்சு பொய்யா எழுதுவதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அவன் கொடுக்கிற சம்பளத்தை கொடுக்கலாம், கம்ப்யூட்டரை கொடுக்கலாம், செல்போனை கொடுக்கலாம். செல்போனை எப்ப என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், மொத்தமாக வாங்கி ஒரே முகவரியை போட்டு அந்த முகவரி ஒரே முகவரியை கொடுத்து தனித்தனியா இருக்கக்கூடிய ஆட்களிடம் கொடுத்துவிட்டு நீ என்ன பேர் வேணாலும் வச்சுக்க, ஒரு புனை பெயரை வைத்துக் கொண்டு நீ என்ன வேண்டுமானாலும் நீ எழுது, அதை பற்றி ஏதாவது ஒரு வழக்கு வந்தால் எங்களுடைய ஆபீஸ் தான் வரும், நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அப்பட்டமான ஹிட்லர் பாணியிலான ஒரு பாணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கூடிய நிலையில நம்முடைய வேலை என்பது மிக அதிகமாக இருக்கிறது. ஐயா வெள்ள ஆறுமுகம் அவர்களை பொறுத்தளவில் மிக காத்திரமாக பல்வேறு பதில்களை முகநூலில் அவர்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். என்னை போன்றவர்கள் எல்லாம் முகநூலிலே வருவது என்பது மிக குறைவு. ஐயா அறிவுக்கரசு அடிக்கடி நான் இருக்கும்போது சொல்றார், நீ முகநூலில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லாத ஐயா, இல்லை, நிறைய மற்ற வேலைகள் இருக்கிறது, அதிலே பொய்யை பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள், அதுக்கு பதில் சொல்கிறேன் என்று சொன்னால் நான் பல்வேறு செயல்பாடுகளை செய்வதற்காக நேரம் கிடைக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இன்றைக்கு அப்படிப்பட்ட பதில்களை மிக அருமையாக கொடுக்கக்கூடியவராக ஐயா வேல் ஆறுமுகம் இருக்கிறார்கள். தொடர்ச்சியான செயல்பாடு நம்முடைய மிக அருமையாக நம்முடைய சீமான் அவர்கள் சொன்னார்கள். பொதுச் செயலாளர் பெல் சார் எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை அந்த தொழிற்சங்கத்திலும் சரி பெண்ணுடைய நிறுவனத்திலும் சரி ஐயா ஆறுமுகம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை அவர்கள் மிக அருமையாக சுட்டிக்காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய தோழர்களே, புத்தகத்தை நாம் வாங்கி படிக்க வேண்டும். திராவிட இயக்க புத்தகங்களை நாம் படிப்பதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டும். அப்படி கடத்துவதற்கு பல்வேறு செயல்பாடுகளை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஐயா சித்தார்த்தன் போன்றவர்களாக இருக்கின்றார்கள். அறிவொளி அந்த அறிவொளி தொடர் வழியாக பல்வேறு யூடியூப்ல வந்து பல்வேறு நூல்களை பற்றி அவர்களெல்லாம் மிக அருமையாக தங்களுடைய உரையை கொடுக்கிறார்கள். ஐயா பெல் ஆறுமுகம் அவர்கள் பல்வேறு நூல்களை பற்றி பேசியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காணொலிகளை பார்க்கும்போது காணொலிகள் மூலமாக புத்தகங்களை பற்றிய செய்திகளை சொல்வது ஏனென்று சொன்னால், நூலை அறுப்பது நூலினால் மட்டுமே முடியும். நூலை பார்ப்பன நூலை அறுப்பது நம்முடைய திராவிட இயக்க நூல்களால் மட்டுமே முடியும். அந்த நூல்களை தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்து சென்றிருக்கிறார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்து சென்றிருக்கிறார், டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்து சென்றிருக்கிறார், இன்றைக்கு ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். எண்ணற்ற எழுத்தாளர்கள் திராவிட இயக்க எழுத்தாளர்கள் எழுதினார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். எதையோ குப்பையை வாங்கி நாம் படித்துக் கொண்டிருப்பதை விட நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு தேவையான அந்த கருத்துக்களை நாம் உருவாங்கி மீண்டும் மீண்டும் மற்றவர்களுக்கு இளைஞர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையை மட்டும் சொல்லி இன்றைக்கு ஐயாவுடைய பேரன் முத்தழகு வந்து மிக அருமையாக தந்தை பெரியாருடைய பண்பொழியை சொன்னார். அப்படி சின்ன சின்ன குழந்தைகளிடம் சின்ன மழலைகளிடமிருந்து நாம் பல்வேறு செயல்பாடுகளை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அதற்கு இசையை, ஓவியத்தை, இன்னும் என்னென்ன கலைகளை நாம் பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த ஐயா பெல் ஆறுமுகம் அவர்களுக்கும் இந்த திருவெறும்பூர் பள்ளியைச் சேர்ந்த தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி இன்னும் பல புத்தகங்களை எழுத வேண்டும், அதை பற்றி நாங்கள் பேச வேண்டும் என்ற என்னுடைய ஆசையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.